பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு பசங்க முன்னாடி நான் இப்படி தலை குனிஞ்சு நிற்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க கோபி. அப்போ நம்ம செழியனும் எழிலும் வீட்டுக்கு வராங்க. ரூமுக்குள்ளே வந்ததும் வாங்க வந்து உட்காருங்க, உங்கள் முகத்தை பார்க்கறதுக்கு கூட எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்பா உங்களுக்கு கஷ்டம் இந்த அளவுக்கு வந்திருக்கு, ஒரு வார்த்தை நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்க கூடாதா, நாங்கள் உதவி பண்ணியிருக்க மாட்டோமா, எதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு செழியன் வந்து கேட்குறாங்க. எழிலும் கேட்குறாங்க, ஏன்பா நீங்கள் வந்து நாங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கோமோ எங்களை படிக்க வச்சு இந்த அளவுக்கு வளர்த்துருக்கீங்க, நீங்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்படும் போது நாங்கள் அதை பார்த்துட்டு சும்மா இருப்போமா, உங்களுடைய பிஸ்னஸ் இந்த அளவுக்கு டல்லாக போயிருக்கு, ஒரு வார்த்தை நீங்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கலாம் இல்லைன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நான் என்னன்னு சொல்லிட்டோம், என்னுடைய பிஸ்னஸ் இந்த அளவுக்கு லாஸாக போகுதுன்னு சொல்றதுக்கு எனக்கு மனசு வரலைன்னு சொல்கிறாங்க. சரி இந்தாங்கப்பான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம எழில் ஒரு அமௌண்ட்டோ அதே மாதிரி செழியன் ஒரு அமௌண்ட்டும் கொடுக்குறாங்க. இதை வச்சு உங்களுடைய பிஸ்னஸை நல்லபடியாக தொடங்குங்க, என்னுடைய அப்பா எப்பவுமே ராஜாவாக தான் இருக்கணும், என்னுடைய அப்பா எப்பவுமே இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோபி பயங்கர ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.